N G K scholarship ஜப்பானில் ஸ்டூடெண்டாக இருக்கும்போது அப்ளை பண்ணக்கூடிய ஸ்காலர்ஷிப் நிறையா இருக்குது. அதில் டாப்பான ஸ்காலர்ஷிப்பில் பார்த்தோம் அப்படின்னா N G K ஸ்காலர்ஷிப்பும் இருக்குது. இந்த ஸ்காலர்ஷிப்பை பற்றி டீட்டெயிலாக இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். Let's keep going. இந்த N G K scholarship பார்த்தோம் அப்படின்னா நம்ம ஸ்டூடெண்ட் விசால ஜப்பானில் ஸ்டே பண்ணும்போது அப்ளை பண்ணுற மாதிரி இருக்குது. இதை வந்து அண்டர் கிராஜுவேட் டிகிரியோ இல்லை மாஸ்டர்ஸ் டிகிரியோ இல்லை பிஹெச்டி டிகிரியோ என்ன டிகிரிக்கு வேணாலும் அப்ளை பண்ணலாம். மோஸ்ட்லி வந்து டாக்டரேட் டிகிரி அப்படி இல்லாட்டி மாஸ்டர்ஸ் டிகிரியில் இருக்கவங்க இந்த N G K ஸ்காலர்ஷிப்பை வருஷம் வருஷம் வாங்கிட்டு இருக்காங்க. எவ்வளோ இந்த ஸ்காலர்ஷிப்போட அமௌண்ட் அப்படின்னு பார்த்தோன்னா வந்து ஒரு லட்சத்தி இருபதாயிரம் யென் மாசம் மாசம் கொடுக்குறாங்க. இந்த ஸ்காலர்ஷிப் டைம் பீரியட் பார்த்தோம் அப்படின்னா ரெண்டு வருஷம் அந்த ஸ்காலர்ஷிப் வாங்க முடியிற மாதிரி இருக்கு. இந்த ஸ்காலர்ஷிப் வாங்குறதுக்கு மிகவும் அடிப்படையான தேவை என்ன அப்படின்னா வந்து ஐச்சி ப்ரிஃபெக்சருக்குள்ள இருக்க ஒரு யூனிவர்சிட்டியில நம்ம ஸ்டூடெண்ட் விசால தங்கி படிச்சுக்கிட்டு இருக்கணும். ஒன் இயர் வந்து ஸ்டூடெண்டா இருந்த பிறகு தான் இந்த ஸ்காலர்ஷிப் அப்ளை பண்ண முடியும்னு சொல்லியிருக்காங்க. இந்த N G K scholarship பார்த்தோம் அப்படின்னா ஃபைனான்சியலா யார் யார் ரொம்ப கஷ்டப்படுறாங்களோ அவங்க எல்லாருக்கும் வந்து இந்த N G K scholarship கண்டிப்பா கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
இந்த N G K scholarship பார்த்தோம் அப்படின்னா வந்து வருஷத்துக்கு இருபது பேர்கிட்ட ஸ்காலர்ஷிப் வாங்குற மாதிரி இருக்கு. என்ன டிகிரியாக இருந்தாலும், அண்டர் கிராஜுவேட்டோ, மாஸ்டர்ஸோ, பிஹெச்டியோ அப்படின்னு. இந்த N G K scholarship apply பண்ணுறதுக்கு வந்து கரெக்டான டைமிங் பார்த்தோம் அப்படின்னா வந்து டிசம்பர்லேருந்து ஜனவரி மாதத்துக்குள்ள நம்ம எந்த யூனிவர்சிட்டியில் படிச்சுட்டு இருக்கோமோ அந்த யூனிவர்சிட்டி மூலியமாக தான் என்ஜிகேக்கு அப்ளிகேஷன் ஃபார்ம் போட முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த அப்ளிகேஷன் ஃபார்ம் போட்டதுக்கப்புறம் ஜனவரியில் நம்ம அந்த யூனிவர்சிட்டிலேருந்து எத்தனை பேர் போட்டிருக்காங்க அப்படிங்கிறது அந்த N G K ஸ்காலர்ஷிப்கான அந்த செலெக்ஷன் டீமுக்கு போகுது. அவங்க செலக்ட் பண்ணிட்டாங்க அப்படின்னா பிப்ரவரியில் நம்ம அந்த என்ஜிகேங்கிற இடத்துல போய், N G K அப்படின்னா என்னன்னு பார்த்தோன்னா வந்து என்ஜிகேங்கிறது வந்து ஃபேமஸான ஒரு மெக்கானிக்கல் ரிலேட்டட் கம்பெனி. ஸ்பார்க்கிளுக்கு பார்த்தீங்கன்னா அந்த கம்பெனி தான் வந்து ரொம்ப மாசாக பண்ணுவாங்க அப்படிங்கிற பேர் இருக்குது ஏன்ஷியன் டேஸ்லேருந்து இப்போ வரலுமே. ஸோ அந்த கம்பெனியோட ஹெட் குவார்ட்டர்ஸில் போய் அங்கே இருக்க ஹெச்ஆர் டீம் கூட நம்ம இன்டர்வியூ அட்டன் பண்ணுற மாதிரி இருக்கும். அந்த இன்டர்வியூ கிளியர் பண்ணிட்டோம் அப்படின்னா அடுத்து வந்து ரிசல்ட்டை மார்ச்சில் சொல்லுவாங்க. மார்ச்சில் நம்ம ரிசல்ட் வாங்கிட்டோம் அப்படின்னா ஏப்ரலில் வந்து நம்மளுக்கு வந்து ஒரு ஃபங்க்ஷனே வச்சிருப்பாங்க. N G K scholarship வந்து வாங்கியிருக்கவங்க எல்லாரையும் கூப்பிட்டு ஐச்சி ப்ரிஃபெக்சரில் மொத்தமாக எவ்வளோ பேர் வாங்கியிருக்காங்களோ அவங்க எல்லாரையும் கூப்பிட்டு வச்சு ஃபங்க்ஷனாகவே கொண்டாடுவாங்க. அப்பையிலேருந்து ரெண்டு வருஷம் நம்மளால வந்து N G K ஸ்காலர்ஷிப்பை மாதம் மாதம் ஒரு லட்சத்தி இருபதாயிரம் யென் நம்ம அக்கௌண்ட்டுக்கு வந்துக்கிட்டே இருக்கும்.
இந்த N G K scholarship apply பண்ணுறதுக்கு என்னதான் தகுதி இருக்கணும் அப்படின்னு தேடி பார்த்தோம் அப்படின்னா வந்து நீங்கள் வந்து முப்பத்தி அஞ்சு வயசு கீழே இருக்கவங்களா இருந்தால் இந்த N G K scholarship apply பண்ண முடியும். அப்புறம் ஸ்டூடெண்டாக இருக்கும்போது அந்த ஃபஸ்ட் இயரில் வந்து ஃபைனான்ஷியலாக உங்களால் வந்து காலேஜ் ஃபீ பே பண்ண முடியல, வாழ்க்கை வாழ்றதே ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்னு இருக்க எல்லாராலையும் இந்த N G K scholarship apply பண்ண முடியும்னு சொல்லியிருக்காங்க. ஐச்சி ப்ரிஃபெக்சருக்குள்ளே இருக்க யூனிவர்சிட்டியில் நீங்கள் படிக்கிறீங்க அப்படின்னா N G K scholarship யார் வேணாலும் அப்ளை பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. ரொம்ப ஒரு நல்ல பெனிஃபிஷியலாக இருக்கும்னு நினைக்கிறேன். நம்மளுக்கு பணத்தால் கஷ்டம் இருக்குது அப்படிங்கிற எல்லாராலையும் இந்த N G K scholarship apply பண்ண முடியும். அப்புறம் இந்த N G K scholarship apply பண்ணும்போது டிசம்பரில் அப்ளிகேஷன் ஃபார்ம் போட சொல்கிறாங்களே, அது பார்த்தா அப்படின்னா ஒரு ஒரு பேஜுக்கு தான் இருக்குது, ரொம்ப சிம்பிளாக இருக்குது. நான் ஏன் N G K scholarship apply பண்ண விருப்பப்படுறேன், நான் இப்போ என்ன பண்ணிக்கிட்டு இருக்கேன், என்ன மாதிரி ரிசர்ச் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஈஸியாக இருக்குது அந்த அப்ளிகேஷன் ஃபார்ம். டிசம்பர் ஜனவரிக்குள்ளே நம்ம யூனிவர்சிட்டியில் ரெக்கமெண்டேஷன் வாங்கி அப்ளிகேஷன் போட்டோம் அப்படின்னா ப்ளஸ் யூனிவர்சிட்டிலேயே ஒரு ரெக்கமெண்டேஷன் லெட்டர் வைக்க சொல்கிறாங்க. வச்சுட்டோம்னா மோஸ்ட்லி யூனிவர்சிட்டி வந்து உங்களுக்கு ரெக்கமெண்டேஷன் கொடுத்துட்டாலே உங்களுக்கு வந்து அந்த NGK Scholarship கிடைச்ச மாதிரி தான் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. அப்புறம் இந்த NGK Scholarship வாங்கின பிறகு மாதம் மாதம் ஜாப்பனீஸ் நல்லா படிக்கணும், ஜாப்பனீஸ் கல்ச்சரை நல்லா தெரிஞ்சுக்கிட்டு ஒரு ஒரு மாதமும் ரிப்போர்ட் சப்மிட் பண்ணுங்கன்னு சொல்லியிருக்காங்க. ரிப்போர்ட் சப்மிட் பண்ணால் பிறகு தான் அந்த ஒன் லேக் டுவெண்ட்டி தௌசண்ட் உங்கள் அக்கௌண்ட்டுக்கு வரும் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. மாதம் மாதம் மீட்டிங் இருக்கும் அப்படிங்கிறதுனால ஐச்சி ப்ரிஃபெக்சருக்குள்ளே இருக்க NGK Scholarship வாங்கியிருக்க எல்லா ஸ்டூடெண்ட்ஸும் ஒன்று சேர்த்துருக்க மாதிரி இருக்குது. நான் அந்த வெப்சைட் போய் படித்து பார்த்தேன், இது வரலும் எத்தனை பேர் வந்திருக்காங்க, இந்தியன்ஸ் எவ்வளோ பேர் வாங்கியிருக்காங்க. மோஸ்ட்லி இந்தியன்ஸ் வந்து பிஹெச்டி படிக்கிறவங்க நிறைய பேர் வாங்கியிருக்காங்க, மாஸ்டர்ஸ் ஒரு சில பேர் வாங்கியிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி இருக்குது. அந்த பேஜ் பார்த்தாலே செம்மையாக இருக்கும். ஓ, எல்லாம் அப்படி கோட் சூட் போட்டு மாதம் நாங்கள் NGK ஸ்டூடெண்ட் அப்படிங்கிற மாதிரி ஃபோட்டோஸ் எல்லாம் காட்டுறாங்க. மரணமாக இருந்தது. நீங்கள் ஜப்பானில் வந்து செல்ஃப் மேனேஜ்மெண்ட்டாக படித்தாலும் ஒரு ஒரு வருஷம் செல்ஃப் மேனேஜ்மெண்ட் ஸ்டூடெண்ட்டாக இருந்துட்டு ரெண்டாவது வருஷம் மூணாவது வருஷத்துக்கு வந்து இந்த NGK Scholarship apply பண்ணி monthly one lakh twenty thousand வாங்கி நல்லபடியாக உங்கள் ஸ்டூடெண்ட் லைஃப்பை கேரி அவுட் பண்ணுங்கள். இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். NGK Scholarship யாராவது வாங்குனீங்கன்னா கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். Thanks for வாட்சிங்.